Hello, good morning all. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வானம் ரொம்ப கருத்து தான் இருந்துச்சு. லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு, ஆனாலுமே கருத்து தான் இருக்குது. கண்டிப்பாக omanல எங்கேயோ மழை பெய்யுது. நான் ரெண்டு ஸ்ட்ராபெரி எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து குக் பண்ண தொடங்கிட்டேன் லஞ்ச். இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்கனால அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சுட சுட ரசம் வச்சாச்சு. அப்படியே கேரட் பொரியல் வச்சாச்சு. அது கூடவே சாதமும் வடித்து வச்சாச்சு. இனி வந்து மீன் மட்டும் ஃப்ரை பண்ணணும். ஆல்ரெடி மீன் வந்து மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா போதும். மீன் ரெடி ஆகட்டும். அப்படியே பால்கனியை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். இடைக்கிடைக்கே இந்த மாதிரி வெளியெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தோன்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும் மனசுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வந்து ஏதாவது வேலை செய்யும்போது முடிஞ்ச அளவு அப்படியே வெளியே ஒரு ரவுண்டு போடுங்க. போய் பால்கனியில் சைடில் ஒதுக்கி வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது திடீர்னு ஒன்று எனக்கு கண்ணில் பட்டுச்சு. பிளாஸ்டிக் பைப் மாதிரி இருந்த கார்ட்போர்ட் பீஸில் செஞ்ச பைப் அது. அதை எடுத்து ஒரு சைட் பார்க்கும்போது அழகாக ஹோலில் வந்து அடுத்த சைட் தெரியுது. கரடா ஸ்கோப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இடையில போய் ஒரு வாட்டி மீனையும் எடுத்து மாற்றி போட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன பால்கனியில் நிறைய பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நான் ரைஸ் வச்சது. மீன் ஓரளவு ஃப்ரை ஆகி ரெடி ஆகிடுச்சு. அந்த நேரத்தில் போய் நான் கொஞ்ச நேரம் விளையாடினேன். பெரிய பால்கனியில் போய் அந்த பைப்பை வச்சு <laughs> சும்மா உரல்ல இடிக்கிற மாதிரி பழைய காலத்து வேலைகள், அப்புறம் வந்து கலடாஸ்கோப் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் ஜாலியாக நானாகவே என்ஜாய் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் என்னென்னா சின்ன பால்கனியில் கொஞ்சம் செடி அரேஞ்ச்மெண்ட் இருந்துச்சு. அதையும் லைட்டாக அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அப்படியே வேலையும் சைட் பை சைடாக பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் இந்த குளிர் டைமில் நல்லா வளர்ந்து வரும். அதுக்கப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு கரிஞ்சு கருவாடாக போயிடும் மொத்தமாக. எப்போவுமே எனக்கு கார்டன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய மணி பிளான்ட் வந்து கீழே வந்து சுற்றி சுற்றி அப்படி படர்ந்துருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும் பண்ணணும்னு ஒரு சோம்பேறித்தனத்திலே இருந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி எப்படியாவது பண்ணிடலான்னு சொல்லி அதை எடுத்து கம்பெல்லாம் நாட்டி கெட்டு கம்பி யூஸ் பண்ணி அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு. சேனலை சப்போர்ட் பண்ண பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.